போன முறை சோளத்தை அவிக்க என்ன?
இந்த சேனைக்கு கொள்வனவு செய்ய வரும்போது நாங்கள் என்ன செய்வோம், அந்த சோளவனை உடைச்சி காட்டுவோம். சரி, இதுதான் இந்த சோளத்துடைய மகிமை. இதில் வந்துட்டு எப்படின்னு சொன்னால் ஒரு இனிப்புத்தன்மை ஒன்று இருக்குது. இந்த பள்ளக்காட்டு சோளவனுக்கு ஒரு மதிப்பு.
இயற்கை வாழ்வே இன்ப வாழ்வு. நகரமயமாக்கலின் சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகளையும் அதனால் மனிதர்களுக்கு நேரிடும் இடர்களையும் சமாளிப்பதற்கான ஒரே வழி இயற்கை வாழ்வியல். மக்கள் தமது மன அமைதிக்காகவும் இயற்கை உணவுகளை புசித்திடவும் கிராமப்புறங்களை நாடி வருகின்றனர். அவ்வாறு நாடிச் செல்லும் ஒரு கிராமம்தான் அஷ்ரஃப் நகர். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை – அக்கரைப்பற்று பிரதான வீதியின் ஒலுவில் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக 8 கிலோமீட்டர் உள்ளே இக்கிராமம் அமைந்துள்ளது. கலியோடை ஆறு, மரங்கள், வயல்களை கடந்து செல்லும் அனுபவம் அலாதியானது. இப்பிரதேசத்தில் உபதானிய பொருட்கள் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. அதிலும் அஷ்ரஃப் நகர் சோளகம் என்றால் மிகவும் பிரபல்யம். இங்கு பயிரிடப்படும் சோளகச்சேனையில் சோளகங்களை வாங்கி அங்கே அவித்து சாப்பிடுவதற்காக மக்கள் அங்கு படையெடுத்து வருகின்றனர். இயற்கை அதுவே மகிழ்ச்சிக்கான வழி.
உடைச்சி 2-3 நாளையால் பால் வத்தி வரும். இது இப்போ நம்ம அண்டண்டை உடைக்கிற சோளம் தானே.
ஓ.
இப்போ அதால் நம்ம நாட்டு இந்த சோளம்னு கொஞ்சம் மதிப்பு.
ஆ ஆ.
அதான் நம்ம இப்போ நாங்கள் செய்கிற கணம் வந்துக்கிட்டு 99 999ங்க போகல எப்படின்னா இதில் வந்துட்டு 2 மாதமும் 45 நாளும் இதுக்கு பூர்த்தி ஆகுது. அந்த பூர்த்தி ஆகக்குள்ள அந்த டைமில் சரவடியாக உடச்சி போகும். ஆனால் இந்த முறை மாசாலான்னு பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஆனால் இந்த வெள்ளத்தால் எங்களுக்கு ஒரு 2-3 வரவை பாதிச்சிருக்கு. ஆனால் அழிஞ்சு போய் கிடக்கு. அந்த தொங்கல் வரவை முற்றாக சேதமடைஞ்சிருக்குது. பாக்கி அங்கே அதில் ஒரு வெண்டி பயிர் செய்யலாம் கொஞ்சம். அந்த தண்ணி வந்ததால் எங்களுக்கு வெள்ளத்தால் கொஞ்சம் பாதிச்சிருக்கு. லாபம்ங்கிறதுக்கு இல்லை, எப்படி அந்த விலைகள் போகிறத பொறுத்து. இப்போ எப்படின்னா சார், இப்போ நாங்கள் இப்போ 500 15 விற்றோம்னு சொன்னால் இப்போ 15ங்க போகல எங்களுக்கு அதில் ஒரு 150 ரூபா காசு, 500 ரூபாய்க்கு கொடுத்தோம் ஒரு 150 ரூபா லாபம் கிடைக்கும். இப்போ 3 லட்சத்துக்கு ஆரம் போகணும், எங்களுக்கு ஒரு 70,000 ரூபாய் ஆரம் பார்க்கலாம். அந்த 3 மாதத்துக்குள்ளேயும் மொத்தமாக எப்படி ஒரு 1.5 லட்சம் லாபம் எடுப்போம். 3 மாதம் பாதுகாத்து இதுக்குள்ளே காவல் கிடந்து கிளிக்கு கள்ளநாள்களை பாதுகாத்து நிறைய பேரால் பாதிக்கப்படுது. அந்த தொழிலே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இந்த வரைக்கும்.
வந்து சாப்பிடக்கூடிய வசதிகள் இருக்குது. சின்ன பிள்ளைகள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய இடங்கள் இருக்குது. எப்படின்னு சொன்னால் இப்போ சின்ன பிள்ளைகள் இப்போ சோளம் ஒன்றை பார்க்கும்போது சார் அதை உடச்சி சாப்பிடணும். அம்மா கிட்ட கேட்கக்குள்ள என்ன செய்வோம், நம்ம நாங்கள் மகள் உடச்சி கொடுப்போம். அப்போ அந்த பிள்ளைகள் என்ன செய்யும், சந்தோஷம். அப்போ இன்னொரு நாளைக்கு அந்த புள்ள போய் என்ன செய்யுமா, நம்ம போன இடத்துக்கு அங்கே போவோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும்போது அப்போ நம்ம விவசாயிகள் என்ன செய்யும், ரைட் இந்த ஃபேமிலி நமக்கு வரும்ங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கும் இருக்கும், அவர்களுக்கும் ரைட் நம்ம இன்ன இடத்த போவோம், அவங்க இடங்கள் தந்தாங்களே நமக்கு அந்த இடத்த போவோங்கிற நம்பிக்கையோடு வருவாங்க மக்கள். இப்போ அந்த நிலையில தான் இந்த விவசாயிகள் இங்கே சந்தோஷமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க நிறைய பேர்.